Hi friends, இந்த V B S twenty twenty-four உடைய டே three உங்க எல்லாரையும் பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாங்க இன்னைக்குள்ள பாட்டை நம்ம சேர்ந்து போய் பார்க்கலாம்.
வேண்டும் வேண்டும் எனக்கு இயேசு வேண்டும், வேண்டும் வேண்டும் அவர் அன்பு வேண்டும், வேண்டும் வேண்டும் ஜீவகிரீடம் வேண்டும், வேண்டும் வேண்டும் மோட்சலோகம் வேண்டும். வேண்டாம் வேண்டாம் சாத்தான் வேண்டவே வேண்டாம், வேண்டாம் வேண்டாம் உலக இன்பமும் வேண்டாம், வேண்டாம் வேண்டாம் உலக மாயையும் வேண்டாம், வேண்டாம் வேண்டாம் இந்த உலகமும் வேண்டாம். வேண்டும் வேண்டும் எனக்கு இயேசு வேண்டும், வேண்டும் வேண்டும் அவர் அன்பு வேண்டும், வேண்டும் வேண்டும் ஜீவகிரீடம் வேண்டும், வேண்டும் வேண்டும் மோட்சலோகம் வேண்டும்.
இப்போ ஸ்டோரி பார்க்கறதுக்கான நேரம். இன்னைக்குள்ள ஸ்டோரிய சொல்றதுக்கு நம்மளுடைய ரோஸ்லின் அக்கா வராங்க. வாங்க பார்க்கலாம்.
ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இந்த two thousand twenty four V B S மூலியமா உங்களை எல்லாரையும் சந்திக்கும் போது அக்காவுக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நம்ம எத்தனாவது நாள் ஸ்டோரி கேட்க போறோம்? தேர்ட் டே இல்லையா? Okay, very good. இன்னைக்கு நம்ம பைபிள்ல இருந்து ஒரு கதை பார்க்க போறோம். யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா யோனா. யோனா கதை தான் நம்ம பார்க்க போறோம், சரிங்களா? யோனா மூன்றாம் அதிகாரத்துல இருக்கு இந்த கதை. ஓகே, சோ யோனா யாரு அப்படின்னா ஆண்டவருடைய ஒரு தீர்க்கதரிசி, சரிங்களா? யோனா வந்து ஆண்டவருடைய ஒரு மகன். யோனா என்ன பண்றாங்க அப்படின்னா, யோனா கிட்ட ஆண்டவர் வந்து பேசுறாங்க. என்ன பேசுறாங்க அப்படின்னா, நீ வந்து நினிவேன்ற பட்டணத்துக்கு போ, அங்க போய் நான் சொல்றதெல்லாம் வந்து அங்க இருக்கிற ஜனங்கள் கிட்ட வந்து சொல்லு அப்படின்னு வந்து ஆண்டவர் வந்து யோனா கிட்ட சொல்றாங்க. யோனாவை என்ன பண்றாங்க, ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சு உடனே எங்க போறாங்க, அந்த நினிவேன்ற பட்டணத்துக்கு வந்து போறாங்க. நினிவேன்ற பட்டணம் வந்து ஒரு பெரிய மகா பெரிய ஒரு பட்டணம் அது, சரிங்களா? அதை வந்து மூன்று நாளைக்கு கூட என்ன பண்ணலாம், சுத்தி பார்த்தாலும் அதை பார்க்க முடியாது.
அந்த அளவுக்கு அது வந்து ஒரு பெரிய பட்டணம். யோனா என்ன பண்றாங்க, ஃபர்ஸ்ட் நாள் நடந்து போயிட்டு அந்த நகரத்துல அந்த மக்கள் கிட்ட போய் சொல்றாங்க, ஆண்டவர் சொன்னதை போய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டே இருக்காங்க. போயிட்டு ஆண்டவர் சொன்னதை சொல்ல போறாங்க. சொல்றதுக்கு முன்னாடி அந்த மக்கள் கிட்ட என்ன சொல்றாங்க, ஆண்டவர் வந்து உங்ககிட்ட ஒண்ணு சொல்ல சொல்லியிருக்காங்க. என்னது அப்படின்னா, நாற்பது நாள்ல இந்த நினிவேன்ற பட்டணம் என்ன ஆக போகுது, கவிழ்க்கப்பட்டு போக போகுது அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள் கிட்ட சொல்றாங்க. கவிழ்க்கப்பட்டு போக போறதுன்னா என்னது உங்களுக்கு தெரியுமா? அழிந்து போக போகுது அப்படின்னு சொல்றாங்க. அது கேட்ட உடனே அந்த அந்த நகரத்துல உள்ள மக்களுக்கு எல்லாரும் என்ன ஆயிடுச்சு, ஐயோ நம்ம நகரம் என்ன ஆக போகுது, அழிஞ்சு போக போதா அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய் அவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க, விசுவாசத்தோட ஆண்டவர்கிட்ட நம்ம என்ன பண்ணலாம், ஜெபிக்கலாம், பெரியவங்க சின்னவங்க எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க, ஒண்ணு கூடி உபவாசத்தோட என்ன பண்றாங்க, ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறதுக்கு வராங்க. சோ இந்த விஷயம் வந்து யாருக்கு தெரியுது அப்படின்னா, அந்த நினிவே பட்டணத்துல உள்ள ராஜாக்கு தெரியுது. ராஜா வந்து எப்படி இருப்பாங்க, அரண்மனையில நல்லா சிங்காசனத்துல உட்கார்ந்துட்டு ராஜ வஸ்திரம் போட்டு நல்லா கம்பீரமா இருப்பாங்க இல்லையா? அந்த ராஜா கூட என்ன தெரியுமா பண்ணாரு, அவருடைய சிங்காசனத்தை விட்டு இறங்கி வந்து அவருடைய அந்த ராஜ வஸ்திரத்துல என்ன பண்ணிட்டாரு, கலட்டி போட்டுட்டு என்ன பண்றாங்க, ஒரு ரட்டு உடுத்தி கொண்டு அப்படின்னு சொல்றாங்க. ரட்டு உடுத்தி கொண்டு அப்படின்னா என்னதுன்னா, சாக்குனால ட்ரெஸ் போட்டுக்கிறாங்க, சரிங்களா? அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு எல்லாரும் என்ன பண்றாங்க, சாம்பல்ல வந்து உட்கார்ந்து ஆண்டவர்கிட்ட என்ன பண்றாங்க, ஜெபிக்கிறாங்க. அப்ப அந்த ராஜா என்ன பண்றாரு, கட்டளையா சொல்றாரு, எல்லாரும் வாங்க, அந்த அரண்மனையில இருக்கக்கூடிய பிரதானிகள் எல்லாரும் வாங்க, ஆடுகள் மாடுகள் மிருகங்கள் எல்லா மனுஷர்கள் எல்லாரும் வாங்க, எல்லாரும் உரத்த சத்தத்தோடு ஆண்டவர்கிட்ட என்ன பண்ணுங்க, நம்ம கெஞ்சுங்க, யார் யார் என்னென்ன பாவங்கள் பண்ணீங்க, என்ன தவறுகள் பண்ணீங்களோ என்ன பண்ணுங்க, ஆண்டவர்கிட்ட கெஞ்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜா சொல்றாங்க. மக்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க, விசுவாசத்தோட என்ன பண்றாங்க, உபவாசத்தோடு ஜெபிக்கிறாங்க. சோ ஆண்டவர் என்ன பண்ணாரு, அவங்கள அவங்கள வந்து அந்த ஊரை அழிச்சாரா? அழிக்கல. நம்மளுடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர், மன்னிக்கிற ஒரு தேவன் இல்லையா? சோ ஆண்டவர் என்ன பண்றாங்க, அவங்க மனஸ்தாபப்பட்டு கதறதை பார்த்து என்ன பண்ணாங்க, அந்த அவங்கள வந்து அந்த இடத்த விட்டு அழிக்கல. அந்த அந்த நினிவே பட்டணத்தை வந்து என்ன பண்ணல, அழிக்காம கிருபையா என்ன பண்ணாங்க, பாதுகாத்துட்டாங்க. சோ அதுக்கப்புறம் அந்த மக்களும் என்ன பண்ணாங்க, ஆண்டவர் வந்து ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சதால அவங்க என்னாச்சு, அந்த அந்த நகரமே வந்து அழியாம காப்பாற்றப்பட்டது இல்லையா? அவங்களும் வந்து நம்ம இனிமேல் பாவம் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி அக்கிரமம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல பங்கு என்ன பண்ணிக்கிட்டாங்க, தெரிஞ்சுக்கிட்டாங்க. சோ குட்டீஸ், நீங்களும் கூட எவ்வளவோ தப்பு பண்ணிருக்கலாம். நீங்க சின்ன பிள்ளைங்க, ஒரு சின்ன தப்பா பண்ணிருக்கலாம், பெரிய தப்பா எது வேணாலும் பண்ணிருக்கலாம். ஆனா ஆண்டவர்கிட்ட வந்து நீங்க மன்றாடுனீங்கன்னா, மன்னிப்பு கேட்டீங்கன்னா கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, நம்ம ஏசப்பா வந்து உடனே வந்து நம்மளுடைய பாவங்கள் அக்கிரமங்கள் எதுவா இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, மன்னிக்கிற ஒரு தேவனா இருக்கிறாங்க. சோ நீங்களும் வந்து உங்களுக்கு யாராவது கெடுதல் பண்ணா கூட என்ன பண்ணணும், மன்னிக்கணும். நான் இது பண்ண மாட்டேன், அவன் எனக்கு இவ்வளவு தப்பு பண்ணிருக்கான், அவன் இப்படி பண்ணிருக்கான், அப்படி பண்ணிருக்கான்னு என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. சோ நீங்களும் வந்து நமக்கு யார் கெடுதல் பண்ணாலும் அவங்களை என்ன பண்ணணும், மன்னிக்கணும். சரியா? நம்ம ஏசப்பா என்ன பண்ணாங்க, எல்லாரையும் வந்து ஒரு மன்னிக்கிற ஒரு தேவன். பைபிள்ல கூட எபேசியர் நாலு முப்பத்தி ரெண்டாம் வசனத்துல இருக்கு, கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஏசப்பா கூட சிலுவையில தொங்கின போது ஏழு வார்த்தையில முதல் வார்த்தை என்ன சொன்னாங்க? பிதாவே இவர்களை மன்னிங்கள் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ஏசப்பா வந்து எவ்வளவோ உபத்திரவம் பண்ணாங்க, ஆனாலும் நம்ம ஆண்டவர் என்ன பண்ணாங்க? மன்னிச்சாங்க. சோ நீங்களும் வந்து மன்னிப்பீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? Okay, bye.
குட்டீஸ், இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான வசனம் கத்துக்க போறோம். எல்லாரும் ரெடியா இருக்கீங்களா? Okay, ready. சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். கர்த்தருடைய வேதத்தின்படி அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்டவருடைய வசனம் இதுதான் என்னது வேதம். இந்த வசனத்தின்படி நடக்கிறவங்க யாருன்னா உத்தம மார்க்கத்தார். அப்படின்னா ஏசப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சவங்க. அவங்க எப்படிப்பட்டவங்க? பாக்கியவான்கள். நம்ம ஏசப்பா பிள்ளையா நடக்கும்போது ஏசப்பா நம்ம மேல ரொம்ப பிரியமா இருப்பாங்க. ஆண்டவர் ஆண்டவர் நம்ம மேல பிரியமா இருக்கும்போது நாம யாரு? ரொம்ப பாக்கியவான்கள், அதிர்ஷ்டசாலிகள். அதுதான் இந்த வசனத்துல நாம் பார்க்க போறோம். இந்த வசனத்தை இன்னொரு நாள் சொல்லலாமா? கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள்.
ஓகே, நம்ம ப்ரேயர் பண்ணுவோமா குட்டீஸ்? ஓகே, எல்லாரும் ப்ரேயர் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? முட்டி போட்டு கண்ணை மூடணும். ப்ரேயர் பண்ணுவோமா? ஓகே. ஏசப்பா ஸ்தோத்திரம் ராஜா, எங்களை அதிகமா நேசிக்கிற அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா, உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. அப்பா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த விபிஎஸ் மூலியமா ஏசப்பா நீங்க எங்களோடு பேசுனதுக்காக உமக்கு நன்றி ராஜா. அப்பா இதை யாரெல்லாம் ஏசப்பா இந்த ஸ்டோரியை பாக்குறாங்களோ ஏசப்பா உமது கரம் பிள்ளைங்களோடு இருக்கட்டும் ராஜா. அப்பா இந்த கதையில ஏசப்பா நாங்க கேட்டது போல அப்பா ஒருவருக்கு ஒருவர் ஏசப்பா மன்னி மன்னிக்கக்கூடிய ஏசப்பா பலனை பிள்ளைங்களுக்கு கொடுங்க சுவாமி. அப்பா பிள்ளைங்க ஏசப்பா எந்த ஒரு சின்ன தவறுகள் செய்திருந்தா கூட ஏசப்பா அவங்களுக்கு மன்னிங்க ராஜா. பிள்ளைங்களோட உமது கரம் இருக்கட்டும் கர்த்தாவே, நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. உமது கரம் மாத்திரம் எங்களோட இருக்கட்டும், எல்லாவற்றையும் நீங்க காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நிமித்தம் கிருபை செய்தருளும் நல்ல பிதாவே, ஆமென். நாளைக்கு ஃபோர்த் டே. ஸோ ஃபோர்த் டேல நம்ம வேற கதை வசனம் நம்ம கேட்கலாம் இல்லையா? Okay, bye.